சொர்க்கத்தை நீ தேட தேவையில்லை, அது தாயின் இரு பாதங்களுக்கு அடியில் உள்ளது என்றார் நபிகள் நாயகம். அந்த வலிமை மிகு வார்த்தைகளுக்கு உதாரணமாக இருக்கக்கூடிய தனக்காக வாழ்வது இன்பம், பிறர்க்காக வாழ்வதுதான் பேரின்பம். அந்த பேரின்பத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கும் மனோகரன் ஐயா அவர்களை முறையான வாழ்த்துரை வழங்க உங்களை முழுமையான கரவொலியோடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். கடந்த சில காலங்களாக ஒரு குறுகிய காலத்தில் இந்த நிகழ்ச்சியை அரேஞ்ச் பண்ணியிருக்கு. அதில் பொன் விஜய் ஐயாவும் கவிஞர் வாலிதாசன் அவர்களும் உறுதுணையாக இருந்து வழிநடத்தி தரும்படி ரொம்ப தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். தாமரை பூவண்ணன் ஐயா வந்து நம்ம ஆனந்த இல்லம் தலைப்பிலேயே வந்து கவியரங்கம் பாட வந்திருக்காங்க. அவங்களையும் வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
நெருக்கமாக வரவேற்பதை அனைவரையும் வரவேற்ற ஐயாவுக்கு மீண்டும் ஒரு கரவொலி எழுப்பி இதயத்தை ஈரமாக்குவோம், நம் இந்தியாவை சொர்க்கமாக்குவோம், மனிதத்தை மதமாக்குவோம், நம் மாநிலத்தை முதன்மையாக்குவோம், சாபத்தை வரமாக்குவோம், வரும் சந்ததிகளை வளமாக்குவோம் என்கின்ற எனது கவிதை வரிகளோடு, உலகை பார்த்து வாழ்பவன் சாதாரண மனிதன், உலகமே பார்க்க வாழ்பவன் தான் சாதனை மனிதன். அத்தகைய ஆளுமையாம் ஐயா அவர்களுக்கு ஒரு பிறந்த நாள் வாழ்த்தாக எங்களுடைய அமைப்பின் சார்பாக முத்தாய்ப்பாக ஒரு விருது வழங்குகிறோம். அதற்கு முன் வரலாறு என்பது வந்து போனவர்களின் கணக்கல்ல, இந்த சமூகத்திற்கு நல்லவற்றை தந்து போனவர்களின் கணக்கு. இந்த நிகழ்விற்காக கடினமான பணிச்சுமை பயணச்சுமைக்கு இடையே வருகை புரிந்த உங்கள் அனைவரையும் அவையில் அமர்ந்திருக்கும் ஆண்டோர் பெருமக்களையும் முழுமையாக ஒரு கரவொலி எழுப்பி இந்த நிகழ்வின் சார்பாகவும் இந்த சிலம்பாட்ட குழு, அதுவும் குறிப்பா ஐயா தங்கபாண்டி ஐயா அவர்கள் நிறைகுடம் அவருக்காகவும் நம்மளுடைய ரயில் பொன் விஜயகுமார் ஐயா அவர்களுக்கும் மீண்டும் ஒரு கரவொலி எழுப்பி நமது அன்பான வாழ்த்துக்களோடு இந்த பிறந்த நாளில் ஐயா அவர்களுக்கு சமுதாய சிற்பி என்ற விருதை நான் இணைந்துள்ள, நான் ஒரு உலகம் முழுக்க 50க்கும் மேலான அமைப்புகளில் இணைந்திருக்கேன். தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் உதவி செயற்பொறியாளராக இருக்கேன். குவைத்தில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட்ல நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது நிறைய அமைப்புகள் தொடர்பு வந்து அதன் தொடர்ச்சியாக இப்பொழுது மனிதம் என்ற அமைப்பை நடத்தி கொண்டிருக்கின்றேன். இயன்றதை செய்வோம், இயலாதவருக்கு செய்வோம், இயன்ற பொழுதெல்லாம் செய்வோம் என்பதை தாரக மந்திரமாக கொண்டு நானும் நண்பர் தியாகமூர்த்தியும் செய்து வரும் இந்த அமைப்பின் மூலம் ஒரு விளம்பரமே இல்லாமல் 1,75,00,000 ரூபாய் அளவுக்கு சமூக பணிகள் செய்துள்ளதை சாதனையாக அல்ல, உங்களுக்கு தகவலாக பதிவேற்றம் செய்து அத்தகைய இந்த அமைப்பு இணை அமைப்புகளில் ஒன்றான அன்பே இறைவன் பவுண்டேஷன் சார்பாக நேர்த்தி நிறை நிர்வாக திறனுக்காகவும் சிகரம் தொடும் சீரிய சிந்தனைக்காகவும் பன்முகச் சுடராய் பார்வோட்ட திகழ்வதற்காகவும் பொறுமையின் சிகரம் ஐயா மனோகரன் அவர்களுக்கு நம் அனைவரின் சார்பாகவும் இந்த விருதினை கொடுத்து மகிழ்வோம்.
அவருடைய சகோதரர் எங்களை எல்லாம் சென்னையிலிருந்து வழிகாட்டுதலோடு அழைத்து வந்தார். அவரையும் கூட நம்மளுடைய சிலம்பாட்ட குழுவின் தலைவர்களையும் தயாநிதி அம்மாவையும் அழைக்கின்றோம். அது ஒரு ஊக்கமாக இருக்கும் என்பதை சொல்லி அவருக்காகவும் நிகழ்வு தொடர்ந்து வருகின்ற அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்காகவும் நீங்கள் எழுப்பிய கரவொலி உங்கள் ஆயுளை நீட்டிக்கவும் உங்களின் உற்சாகமாக இரத்த ஓட்டத்தை சீராக்கவும் என்பதை உணர்ந்து உங்களின் உற்சாக கரவொலி இன்னும் சற்று ஓங்கி ஒலிக்கட்டும். கொஞ்சம் மூட்டு வலி எல்லாம் இருக்கும், அதெல்லாம் சீராகும் எழுந்திருச்சு கரவொலி எழுப்பும் போது என சொல்லி முறையான நிகழ்வு ஆரம்பிக்க உள்ளது. சிலம்பாட்ட குழுவை அழைக்கின்றோம். அன்பினாலே வளர்ந்தனர். இப்ப இருக்கிற கல்வி சூழல்ல 3 வயதில் பள்ளிக்கு சென்று மூளை நோக்க கல்வி பயின்று நல் மூத்தோர் ஆதரவும் இல்லாமல் மூலையிலே கிடக்கின்றனர். நாளைய கல்வி சூழலில் கற்பத்திலேயே கல்வி பயின்று கணினி மூலம் தேர்வு பெற்று வளர்ந்த பின் காசை மட்டும் சேர்த்திருப்பர், உயிர் காத்தவரை மறந்திருப்பர் என நான் ஆதங்கத்தோடு எழுதிய கவிதை உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் ஒரு கரவொலியின் மூலம் உங்களது அன்பையும் மகிழ்வையும் தெரிவித்து நிகழ்வு தொடங்குகிறது. இப்ப வாங்கிட்டு இருக்கிறது வந்து வலவி. அது ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு ஆயுதம். ஏதாவது நீங்க நிறைய பழைய வரலாற்று படங்கள் பார்க்கும்போது இதை பார்த்துருப்பீங்க. இன்று முதல் வீர மனோகரனாகவும் ஐயா வர வர வாழ்த்துகிறோம். அதற்கு முன்னாடி அந்த பிள்ளைகளை உற்சாகப்படுத்த உங்களின் கரவொலியே அவர்களுக்கு முதல் பரிசாக இருக்கும்.